ஓம் சாயிராம். என் அழகு செல்வமே, உன்னை காண உன் சாயப்பா வந்துள்ளேன். சற்று நான் கூறுவதை நிதானத்துடன் கேட்டுவிட்டு செல். என் குழந்தையே, நீ என் உதவியையும் வழிகாட்டுதலையும் நாடினால் நான் உடனடியாக நிச்சயம் உனக்கு அதை தருவேன். நீ எப்போதெல்லாம் என்னை அழைக்கிறாயோ அப்போதெல்லாம் உனக்கு துணையாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னுடனே இருப்பேன். இது உன் சாயப்பா உனக்கு கூறும் அன்பான சொற்கள். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். நீ அவ்வாறு இருந்தால்தான் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்திலும் நீ நிச்சயம் மகிழ்ச்சியை காண்பாய். இல்லை என்றால் நீ கவலையையே நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்வில் நடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளும் நிச்சயம் கவலையாகவே வரும். ஆதலால் தான் சொல்கிறேன் என் செல்வமே, எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்கு துணையாக உன் சாயப்பா இருக்கிறேன். என் செல்வமே, உனது கர்மாவே உனது இன்பத்திற்கும் துக்கத்திற்கும் காரணம். ஆதலால் உனக்கு என்ன நேர்ந்தாலும் நீ சற்று அதை பொறுத்துக்கொள். உனக்கு துன்பம் வந்தால் நிச்சயம் இன்பம் வரும் என்று நம்பு. அது நிச்சயம் உன்னை தேடி வரும். உன் வாழ்வில் எப்போதெல்லாம் துன்பம் வருகின்றதோ அப்போதெல்லாம் உன் சாயப்பா உன்னுடனே இருக்கிறார் என்பதை மட்டும் என்றும் நினைவில் வை. உன் சாயப்பா நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக வருவேன். என் செல்வமே, நம் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் உருகிக் கொண்டிருக்கும் பனிக்கட்டி போன்றது. அது முழுமையாக உருகும் முன் அதை மற்றவர்களுக்காக சேவைக்கு அர்ப்பணியுங்கள். என் செல்வமே, உன்னால் இயன்றவரை நீ பிறருக்கு நன்மை செய்து கொண்டே வா. நிச்சயம் உனக்கு புண்ணியமும் கிடைக்கும். தர்மம் தலைகாக்கும் என்பதைப் போல உனக்கு சரியான நேரத்தில் நீ செய்த தர்மமானது நிச்சயம் தலைகாக்கும். இது உன் சாயப்பாவின் அன்பான சொற்கள். இதை மட்டும் நீ வாழ்வில் பின்பற்றி வா. நிச்சயம் உன் வாழ்வு மிகவும் சிறக்கும். ஜெய் சாயிராம்.